முப்பத்தி அஞ்சு சென்டிமீட்டர் ஆரமுள்ள ஒரு வட்ட வடிவ ஜிம்னாஸ்டிக். ஸோ வட்ட வடிவம் போட்டாச்சு. இது முப்பத்தஞ்சு சென்டிமீட்டர் ஆரமுள்ள ஜிம்னாஸ்டிக் வளையமானது அஞ்சு சம அளவுள்ள விற்களாக பிரிக்கப்படுகிறது. ஸோ அஞ்சு சம அளவுள்ள விற்களாக பிரிக்கப்படுகிறது. வெவ்வேறு நிறங்களில் வண்ணமிடப்பட்டுள்ளது எனில் ஒவ்வொரு வட்ட வில்லின் நீளம், வட்ட வில்லினுடைய நீளத்துக்கானது ஃபார்முலா வட்ட வில்லின் நீளம் தீட்டா பை முந்நூற்றி அறுபது into two pi r. So இப்போ டீட்டாவுடைய வேல்யூ தேவை. ஒவ்வொரு எல்- எல்லாமே சமம். அதனால் ஒரு டீட்டா எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்படின்னா, வட்டம் ஃபுல்லாக பார்த்தோன்னா முந்நூற்றி அறுபது டிகிரி. இது அஞ்சாக பிரிச்சிருக்காங்க. ஸோ அஞ்சால் டிவைட் பண்ணோம் அப்படின்னா செவன்ட்டி டூ டிகிரி வந்து வரும். ஸோ இப்போ என்ன பண்ணலாம்? இந்த டீட்டாக்கு வந்து செவன்ட்டி டூன்னு சப்ஸ்டிட் பண்ணிவிட்டு into two into pi into r. ஆருடைய value பார்த்தோம்னா முப்பத்தி அஞ்சு. இது ஒரு முறை, இது அஞ்சு முறை போகுது. இது அஞ்சால கேன்சல் அடித்தோம் அப்படின்னா ஏழு முறை. ரெண்டு பதினாலு பை. ஆன்சர் வந்து பதினாலு பை.